நடந்துட்டு இருக்க ஏசியா கப்பில் நாளைக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் விளையாட போகிறாங்க. INDIA PAKISTAN வந்து அந்த காஷ்மீரில் நடந்த அட்டாக்குக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் வந்து கிரிக்கெட்டில் நேருக்கு நேர் விளையாட போகிறாங்க. நிறையா பேர்கிட்ட வந்து இந்த டோர்னமெண்ட்டை பார்க்கலாமா வேணாமா, INDIA PAKISTAN மேட்சை சப்போர்ட் பண்ணலாமா கூடாதா அப்படின்னு நிறையா பேச்சுகள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்திங்கன்னா, இந்தியா ஃபஸ்ட்டு ஆடின மேட்ச்சில் எவ்வளோ பெரிய சின்ன டீம் கூட இந்தியா விளையாண்டாலும் ஸ்டேடியம் ஃபில் ஆகும். அன்னைக்கு இந்தியா யூஏஇ கூட ஆடின மேட்ச்சில் கிரவுண்டு வந்து முக்கால்வாசி காலியாக தான் இருந்தது. சின்ன டீம் அதனால தான் காலியாக இருக்கும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்தப்ப INDIA PAKISTAN மேட்ச்சுக்கு இன்னும் டிக்கெட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. INDIA PAKISTAN மேட்ச் வந்து ஷெட்யூல் அனௌன்ஸ் பண்ண உடனே எப்போவுமே காலியாகும். ஆனால் இந்த டைம் வந்து மக்கள் யாருமே வந்து பெருசாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டலை. ஆனால் என்ன தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களோ இல்லையோ, டோர்னமெண்ட் வந்து எப்பவும் போல் நடக்க தான் போகுது. அதே மாதிரி இந்தியா வந்து நாளைக்கு பாகிஸ்தான் கூட விளையாட தான் போகிறாங்க. இந்த டோர்னமெண்ட்டில் சின்ன சேஞ்ச் என்ன அப்படின்னா, சுப்மன் கில் வந்து ஓப்பனிங் பண்ணியிருக்காரு, சஞ்சு சாம்சன் வந்து மிடில் ஆர்டரில் விளையாடுறாரு. இந்த சேஞ்ச் வந்து இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு தெரியலை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆடினது வந்து ஒரு சின்ன டீம் கூட விளையாண்டதுனாலையும் வெறும் ஐம்பது ரன் தான் டார்கெட் அப்படிங்கிறதுனாலையும் பெருசாக ஒரு ப்ரெஷரும் இல்லை. ஆனால் ஒரு பாகிஸ்தான் மாதிரி நல்ல பவுலிங் அட்டாக் கிட்ட இந்தியா இந்த பேட்டிங் அப்ரோச்சை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும். முக்கியமாக சுப்மன் கில்லால் சஞ்சு சாம்சன் ஆடின அளவுக்கு ஃபாஸ்ட்டாக விளையாட முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சஞ்சு சாம்சனால் நம்பர் ஃபைவ்ல அவரால் ஃபாஸ்ட்டாக விளையாட முடியுமா அப்படிங்கிற கேள்வி பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா சஞ்சு கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் ஜிதேஷ் சர்மாவை ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஜிதேஷ் சர்மா இந்த ரோலை தான் ஐபிஎல் ஃபுல்லாக விளையாண்டு ஆர்சிபிக்கு கப் வாங்கி கொடுத்தாரு. இது எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது முக்கியமாக அபிஷேக் சர்மா டாப் ஆர்டரில் கண்ணை மூடிட்டு ஃபஸ்ட் பால் இருந்து சுற்றுறாரு. இந்த அப்ரோச் எல்லாமே வந்து பாகிஸ்தான் மாதிரி ஒரு நல்ல பவுலிங் அட்டாக் கூட எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கணும். இந்தியன் பவுலிங் பொறுத்த வரைக்கும் இந்தியா போன மேட்ச்சில் அர்ஷ்தீப் சிங்கை உட்கார வச்சுட்டு ஒரே ஒரு ஃபாஸ்ட் பவுலராக ஜஸ்பிரீத் பும்ரா மட்டும் ஆடினாங்க. பாகிஸ்தான் கூட இந்தியா இதே இதை ஃபாலோ பண்ணுவாங்களா, இல்லை ஒரு ஆல்ரவுண்டரை ட்ராப் பண்ணிவிட்டு அர்ஷ்தீப் சிங்கை விளையாடுவாங்களா, இல்லை குல்தீப் யாதவுக்கு பதில் அர்ஷ்தீப் சிங் விளையாடுவாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. ஏன்னா இப்போது சிவம் டூபே நல்லா பவுலிங் போடுறதுனால டூபே கிட்ட ரெண்டு ஓவரை வாங்கிட்டு குல்தீப் யாதவை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஒரு டெம்டிங் டெசிஷனாக இருக்கும். ஆனால் இந்தியாவுக்கு எப்போவுமே அர்ஷ்தீப் சிங் தான் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. முக்கியமாக இந்தியாவுக்கு டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் அதிக விக்கெட் எடுத்தது அவர் தான். தொண்ணூத்தொம்பது விக்கெட்டோட அந்த நூறாவது விக்கெட்டுக்கு இன்னும் காத்துட்ருக்காரு. அவருக்கு அடுத்த மேட்ச்சில் சான்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு பெரிய டிஸ்கஷனாக இருக்குது. பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு சுமாரான டீம் தான், அந்த அளவுக்கு பெருசாக யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்தியாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட முக்கிய பிளேயர்ஸான பாபர் ஆசாமையும் முகமது ரிஸ்வானையும் பாகிஸ்தான் வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க. அவங்க இல்லாமல் புது பிளேயர்ஸை வச்சு பேட்டிங்கில் வந்து அவங்க விளையாடுறாங்க. அவங்களோட ஒரு நல்ல டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனான ஃபக்கர் ஜமான் வந்து ஃபோர்த்துலேயும் ஃபிஃப்த்துலேயும் விளையாடுறாரு. இது எல்லாமே வந்து பாகிஸ்தானுக்கு கை கொடுக்குமா? இந்தியா ஒரு அதிரடியாக டி டுவெண்ட்டி கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க. அதே அப்ரோச் வந்து பாகிஸ்தான் கூடயும் கை கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இந்த டோர்னமெண்ட்டில் இந்தியாவுக்கு டஃப்பான கேம் அப்படின்னு பார்த்தா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மட்டும்தான். மற்றபடி இந்தியாவுக்கு இந்த டோர்னமெண்ட்டில் பெருசாக எதுவும் டஃப்பான டீம் இல்லை. பார்ப்போம் நாளைக்கு என்ன ஆகுது அப்படின்னு.